Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சப்ஸ்கிரைபராக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள். இன்னைக்கு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே புதன், சூரியன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குருபகவானும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில சிறப்பாக முடிவடையக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. அதனால இன்னைக்கு ஒரு சுபகாரிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு திருமண இதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அல்லது உங்க குடும்பத்தில் யாருக்காவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உத்தியோகம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிதாக சில பொறுப்புகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்பொழுது உங்களுக்கு சிறப்பான வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கான ஒரு முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த விதமான இன்டர்வியூ இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஜாப் கிடைத்து நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க ரொம்ப தைரியசாலியா இன்னைக்கு இருப்பீங்க. மனசுல வந்து தைரியத்தோட ஒரு துணிவோட தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக காரிய வெற்றிகளும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள், நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் சில சர்ப்ரைஸான செயல்பாடுகளை நீங்கள் செய்து மற்றவர்களை வந்து அசத்தக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க நண்பர்களே. எனவே சிறப்பான நல்ல திறமைகளை வெளிப்படுத்துறதுனால உங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல பாராட்டு புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் ஆகட்டும், உங்க தனிப்பட்ட உங்களது வாழ்க்கையிலாகட்டும் சில முக்கியமான காரியங்களை வந்து நீங்க மற்றவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெஸ்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க கா- காணப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நல்ல பாராட்டுகள், புகழ் எல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாகவும் ஆனந்தம் அதிக அதிக அளவில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல தகவல் வந்து சேரும். இன்றைய தினம் புதிதாக இடம் அல்லது பூமி போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும் நண்பர்களே. நீங்கள் வந்து அசத்துவீங்க. மற்றவர்களை விட நீங்கள் வந்து ஒருபடி முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி பெருமைப்படுத்தக்க வகையில சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒருவருக்கு ஒருவர் அன்பு பரஸ்பரத்தோட உதவி செய்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான சூழல் தான் இருக்குங்க. அதனால குடும்ப மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குடும்ப உறுப்பினரோட நீங்கள் இந்த தினம் ரொம்ப ஹாப்பியாக வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு புதுவிதமான சிந்தனைகள் உங்க மனசுல உதயமாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே அந்த சிந்தனை வளம் மூலமாக உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். சிறந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உதவி செய்ய உங்க நண்பர்கள்லாம் தயாராக தான் இருக்கிறாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய நல்ல சூழல் இருக்குங்க. அதையும் நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க தவறாதீங்க. உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தர உங்க நண்பர்களிடம் நீங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி எங்க படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எப்படி நம்ம வந்து உயர்கல்வியை படித்து வாழ்க்கையில செட்டில் ஆக போறோம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. எனவே கல்வி சார்ந்த சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வளம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி டியூன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சிக்கனமாகவே செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ரொம்ப நாளா மனசுல சில பிரார்த்தனைகள் கடவுள்கிட்ட வந்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பொறுமையா தாங்க இருக்கணும். ஏன்னா இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில பதற்றமான சூழ்நிலை வந்து உங்க காதல் வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இந்த தினம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களது மனக்குறந்த காதலருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா கூட நீங்க பதட்டப்பட வேண்டாம். பொறுமையாக நீங்கள் வந்து அதுக்குண்டான த- சரியான ரெமெடி பெறுவதற்காக, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக நீங்க தகுந்த மருத்துவ சிகிச்சைகளுக்காக நீங்க வந்து முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்க உங்களது மனம் குறைந்த காதலருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே அதன் மூலமா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. இந்த தினம் பழைய நண்பர்கள் ஒருவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து பண உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏற்கனவே நீங்க வந்து கொஞ்சம் நிதி நெருக்கடியோடு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பண நெருக்கடி அவருக்கு உதவி செய்வதன் மூலமாக இன்னும் அதிகரிக்கலாம். அதனால நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக உங்க பட்ஜெட்டை வந்து நீங்க கணக்கு போட்டுதாங்க நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அவர்களை புறக்கணிக்கவும் முடியாது. ஏன்னா யதார்த்தத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வேண்டிய நண்பர்களுக்கு நீங்க உதவி செய்யலை அப்படின்னா அது உங்களுக்குமே வந்து மனசுல சங்கடங்களை ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா புதிய ஐடியாக்கள் நீங்க இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு அதுக்கான ரெமடியாக சொல்யூஷனை பெற்றுத்தரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எது எதுவோ அதில் மட்டும் முதல்ல கவனம் செலுத்தணுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனதை விட்டு வெளியேற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைவதற்கு உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து கேர் பண்ணி போ போகணும் நண்பர்களே. அன்பு செலுத்துங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அவரது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க.
அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. இந்த தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. மற்றவங்களை நீங்க எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. உங்களுக்கான செயல்பாடுகளை செய்வதற்கு நீங்களே வந்து முயற்சிகளை மேற்கொள்ளணும். மற்றவங்களை வந்து நீங்க கட்டாயப்படுத்தக்கூடாது. அதையும் நீங்க கொஞ்சம் மனசுல வச்சுக்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க பார்வையிலிருந்து நீங்க யோசிக்கிறது நல்லதுங்க. அது உங்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டு கலரையும் இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாங்க. அதிர்ஷ்ட நிறங்களாக ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புதுவிதமான சிந்தனைகள், நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகக்கூடியதாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதனால நண்பர்கள் மூலமாக கிடைக்கிற உதவிகளை நீங்கள் தயங்காமல் பெற்றுக்கொள்ளலாம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை அப்படின்றது கட்டாயமான ஒரு தேவைங்க. வியாபாரத்தில் குறிப்பாக வியாபாரிகள் வந்து ரொம்ப பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்த நிறைய ஐடியாக்கள், சிந்தனைகள் உதயமாகக்கூடிய நல்ல ஒரு நாளாக அமையுதுங்க. எனவே பொறுமையாக செயல்படுங்க, சிறப்பாக யோசிக்க முடியும். எனவே சிந்தனை வளத்தை தூண்டிவிட்டு நீங்கள் இன்றைய தினம் உங்கள் வேலைகளை சிறப்பாக முடிக்க முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சிக்கனமாக செயல்படுவது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இயல்பாகவே நீங்கள் வந்து சிக்கனமாக தான் இருப்பீங்க. உங்க மனசுல ஏதாவது ஆசைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள், கடவுள்கிட்ட வச்சிருக்கக்கூடிய பிரார்த்தனைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெற்றிகரமான நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.